விருச்சிகம் லக்னம் மற்றும் விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது மிதுனத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் சுக்கிரன், ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். பிரம்மாண்ட கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருப்பது மட்டுமில்லாமல் ராகுவுடன் சுக்கிரன் சேர்க்கை பெறுவது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவசிய யோகம் ஏற்படுகிறது. பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். விருச்சிகம் ராசிக்காரர்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ர நிலையில் ராசிக்கு ஏழாம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் இருப்பது ஒரு விதத்தில் நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கும் என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சாதகமான நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பொருளாதார நிலை முன்னேற்றத்தை அடையும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கு அதிபதியான உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிரிகளின் தாக்கங்கள் குறையும். கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் நோய்கள் விலகி உடல் நலம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை மன நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கும். உங்களுக்கு ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் உங்களுடைய குடும்பத்தார்களுடன் இருந்தால் அவை அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் கசப்பான நிகழ்வுகள் நீங்கி மகிழ்ச்சி ஆனந்தம் அதிகரிக்கும். சனி இந்த வாரத்திலும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் அர்த்தாஷ்டமசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்க இருக்கிறார். பொதுவாக சனி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அதற்கான ஆதிபத்தியங்களுக்கு செயல்பட ஆரம்பித்து விடுவார் என்பதால் இந்த தருணத்திலிருந்தே உங்களுக்கு அர்த்தாஷ்டமசனியின் பாதிப்புகளும் தாக்கங்களும் குறைந்துவிடும். viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தில் வேலை தொழில் போன்றவற்றிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் அவர் ஐந்தாம் இடத்திற்கான ஆதிபத்தியங்களுக்கு செயல்படுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அர்த்தாஷ்டமசனியின் பாதிப்புகள் குறைவதால் உத்தியோகத்தில் அலுவலக பொறுப்பிலிருந்து கொண்டிருந்த சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் விலகி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. உங்களுடைய மேலதிகாரிகள் சக ஊழியர்களிடம் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரித்து உத்தியோக பணிசார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். என்றாலும் இந்த தருணத்தில் உங்களுடைய அலுவலக பிரச்சனைகளை பற்றி உங்களுடைய சக ஊழியர்களுடன் கலந்தாலோசிப்பதை தவிர்த்தல் நல்லது. இந்த தருணத்தில் எதிர்பாலினத்தைச் சேர்ந்த சக ஊழியர்களுடன் பழகுவதை அளவோடு வைத்துக் கொள்ளுதல் சிறப்பு. இல்லையேல் உங்களுடைய நல்ல பெயர்களுக்கு களங்கம் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்னதாகவே அறிவுறுத்துகின்றன.
எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. இந்த தருணத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று பிரம்மாண்டகாரகரான ராகுவோடு பயணித்துக் கொண்டு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் குருவின் வீடான மீனம் ராசியான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரனின் வீடான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபம் ராசியிலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு குருசுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுகிறது. இதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பணிகளை உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை பெற்று நல்ல பெயர் எடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வரன் அமைந்து திருமண பேச்சுவார்த்தைகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். திருமணமான நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள் கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய செலவுகளை செம்மையாக கனக்கச்சிதமாக கையாண்டு சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார் குரு பகவான். உங்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். குடும்பத்திலுள்ள குடும்ப உறுப்பினர்களுக்கு சுப விசேஷ காரியங்களில் இருந்து கொண்டிருந்த தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகி கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. குருவின் அமைப்பு காரணமாகவும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி பெறுவதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. அது மட்டுமல்லாமல் புதிய கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்காது. இந்த வாரத்தில் வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிந்து அதிக அளவிலான பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய viruchigam rasi, விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். இது மட்டுமில்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கும் வெளிநாட்டு வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு தற்போது இருக்கக்கூடிய வீட்டை விட வசதிகள் அதிக அளவில் இருக்கக்கூடிய வீட்டிற்கு மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. உற்றார் உறவினர்கள், குடும்பத்தினர்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடமும் பரஸ்பர ஒற்றுமை உயர்வதற்கான அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. விருச்சிகம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பணிகளில் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்களும் கடுமையான உழைப்பும் வெளிநாடு வெளியூர் பயணங்களில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்களும் சிக்கல்களும் விலகி வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும்.
சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பதாலும் உங்களுக்கு பண தன வசிய யோகம் ஏற்படுவதாலும் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக உருவாகியுள்ளதாலும் இந்த தருணத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற விற்பனையும் லாபங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான போட்டிகள் பொறாமைகள் அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் புதிய விற்பனை கிளைகளையும் புதிய தொழில்களையும் துவங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் புதிய முதலீடுகளை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். அவை லாபகரமாக அமையும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் கூட லாபகரமாக மாறும். வர்த்தகத்தில் தேங்கிக் கிடந்த விற்பனையாகாமலிருந்த சரக்குகள் இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக லாபகரமாக விற்பனையாவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். இவற்றிற்கெல்லாம் மேலாக பெரும்பான்மையான அந்நிய தேச புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தங்கள் இனிதாக கையெழுத்தாகும். இதன் மூலமாக உங்களுடைய வருமானங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்தமட்டில் அரசியல் துறையில் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் சுப பலம் பெற்று பலமாக உங்களுக்கு ஆதரவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய கட்சியில் உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். உயர் பதவியில் இருக்கக்கூடிய பிரமுகர்களுடன் நல்ல உறவு மேம்படும். அதன் மூலமாக பல்வேறு விதங்களான முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. விருச்சிகம் லக்னம் விருச்சிகம் ராசியைச் சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த வாரத்தில் கலைத்துறைக்கு ஆதிக்கத்தை அதிகாரத்தை செலுத்தக்கூடிய பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். வருமானங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய படங்களில் தாராளமாக முதலீடுகளை மேற்கொள்ளலாம். அவை உங்களுக்கு லாபங்களை அள்ளிக் கொடுக்கும். வங்கிகளின் ஆதரவு நிறைந்து உண்டு. நீண்ட காலங்களாக தொடர்ச்சியாக பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருந்த திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் விலகி முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறிதளவான முதலீட்டில் எடுக்கக்கூடிய திரைப்படம் கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வருமானங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் விருச்சிகம் ராசியை விருச்சிகம் லக்னத்தைச் சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் கல்வித்துறையில் தொடர்பு உள்ள கிரகங்கள் அருமையான அற்புதமான சாதகமான நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய படிப்பில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை உங்களால் உணர முடியும். நீங்கள் படிக்கக்கூடிய பாடங்களில் உங்களுடைய மனம் தீவிரமாக ஈடுபடும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஞாபக சக்தி நன்கு கைகொடுக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கவனச்சிதறல்கள், ஆர்வமில்லாத நிலை மறைந்து படிப்பில் ஈர்ப்புடன் கவனத்தை செலுத்தி நன்கு படிப்பதன் மூலமாக நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
என்பது மட்டுமில்லாமல் படித்து முடித்தவர்களுக்கு நேர்முகத் தேர்வுகளில் நல்ல காரிய வெற்றிகள் கிடைத்து எளிதில் வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த மாதிரியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த வாரத்தில் கால்நடை வளர்ப்பு பராமரிப்பில் செலவுகள் சற்று அதிகமானாலும் அவற்றில் ஏற்படக்கூடிய அபிவிருத்தி உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை நிம்மதியை ஏற்படுத்திக் கொடுக்கும். ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுக்கு சுக்கிரன் குரு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதாலும் குரு ஏழில் பலமாக பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதாலும் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோக பலன்களை பெற்று முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாரமாக இந்த வாரம் திகழ்கிறது. கல்யாண கனவில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய விருப்பம் போல் வரன் அமையும். உங்களுடைய குடும்ப உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த நேரம் மிகப்பெரிய அளவிலான மனநிறைவும் மனமகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உங்களுடைய விவசாயம் சார்ந்த பணிகளில் கடினமான உழைப்பை போட வேண்டி இருக்கும்.
என்பது மட்டுமல்லாமல் இந்த தருணத்தில் நீங்கள் விஷ ஜந்துக்களால் பாதிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு என்பதால் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். இரவு நேரங்களில் வயல் பணிகளில் ஈடுபடும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் சிறு சிறு விபத்துகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் பொறுமையுடனும் நிதானத்துடனும் உங்களின் பணிகளை மேற்கொள்வது சிறப்பு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன.
இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது முழுமுதற்கடவுள் விநாயக பெருமானை தரிசனம் செய்யுங்கள்.